என் பேர் வந்து கவிதா. நான் மதுரையில் கடந்த ஒரு வருஷமாக வசிக்கிறேன். எனக்கு வந்து வயசு 42. நான் வந்து இல்லத்தரசி. அந்த டைமில் என் வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. உடம்பு சரியில்லைன்னா நைட்டுக்கெல்லாம் தூங்க மாட்டாங்க. 1 மணி 2 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு எனக்கு தூக்கம் இல்லைம்பாங்க. கேஸ்ட்ரிக்காக இருக்கும்பாங்க, வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம்லாம் வருதும்பாங்க. நைட்டு தூங்கவே மாட்டாங்க, டீப் ஸ்லீப்பில்லைன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நைட்டு தூக்கம் கெட்டதுனால அவங்க ஒரு மாதிரி ஆன்சைட்டி ஆகிட்டாங்க. எல்லார்ட்டையும் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது அந்த மாதிரி இதெல்லாம் அவங்கக்கிட்ட நிறைய இருந்தது. அந்த டைமில் நான் இதை பார்த்துட்டு அவருக்கு வந்து வாயு mudra செஞ்சு பாருங்க, அவங்களுக்கு சரியாகுதான்னு பார்க்கலான்னு செஞ்சாங்க. கண்டினியூஸாக செஞ்சாங்க. இன்ன வரைக்கும் அதை செஞ்சிட்ருக்காங்க சார். இன்ன வரைக்கும் அன்னைக்கு போன பிரச்சனை இன்ன வரைக்கும் வரவே இல்லை. அதில் ரொம்ப அவர் அட்மையர் ஆகிட்டார். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடு இவ்வளோ பார்த்து எனக்கு சரியாகுதுன்னு நம்ம கையிலே இவ்வளோ சொல்யூஷன் இருக்கான்னு அவர் ரொம்ப அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன இந்த கிளாஸில் சேர்த்து விட்டாங்க சார். அவர் மூலமாக தான் இந்த கிளாஸ்க்குள்ளே நான் வந்தேன். நன்றிம்மா, நன்றி.